NLC நிறுவனத்தால் நிலத்தடி நீர் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீரில் இயல்பை விட 115 மடங்கு கூடுதலாக பாதரசம் கலந்திருப்பது மாசு கட்டுப்பாட்டு வாரிய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். ஸ்டெர்லைட்டுக்கு ஒரு நீதி, NLCக்கு ஒரு நீதியா என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர் உடனடியாக NLC நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டத்தில் NLC நிறுவனத்தின் நிலக்கரி சுரங்கங்கள் மற்றும் மின் நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் நிலத்தடி நீர் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீரில் இயல்பை விட 115 மடங்கு கூடுதலாக பாதரசம் கலந்திருப்பது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். NLC நிறுவனத்தால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடுகளால் அப்பகுதியில் மனிதர்கள் வாழ முடியாத நிலை உருவாகியுள்ள சூழலில் மக்களை காக்க நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காதது கவலை அளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். NLCயின் சுரங்கங்கள் மற்றும் அனல் மின் நிலையங்களால் அப்பகுதியில் வாழும் மக்களின் உடல் நலனுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து விரிவான ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என்று 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சென்னையில் உள்ள தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டிருந்ததன் அடிப்படையில் மாசு கட்டுப்பாடு வாரியத்தால் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் வானதிராயபுரம் பகுதியில் அனுமதிக்கப்பட்டதை விட 62 மடங்கும், பக்கிங்காம் கால்வாய் பகுதியில் அதிக அளவாக 115 மடங்கும் கூடுதலாக பாதரசம் இருப்பது தெரிய வந்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் வீராணம் ஏரியும் NLCயால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து தப்பவில்லை. அந்த ஏரியில் உள்ள நீரிலும் பாதரசம் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகள் எந்த வகையிலும் அதிர்ச்சி அளிக்கவில்லை. காரணம், கடந்த 2023ஆம் ஆண்டில் பூவுலகின் நண்பர்கள் என்ற தொண்டு நிறுவனத்தால் நடத்தப்பட்ட ஆய்வில் வடக்கு வெள்ளூர் என்ற கிராமத்தில் நிலத்தடி நீரில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 250 மடங்கு அதிகமாக பாதரசம் கலந்திருப்பது தெரிய வந்திருந்தது. ஆய்வு நடத்தப்பட்ட 90 விழுக்காடு வீடுகளில் உள்ளவர்களில் எவரேனும் ஒருவருக்கு சிறுநீரகம், தோல், மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதும் உறுதியாகியிருந்தது. அவை இப்போது இந்த ஆய்வின் மூலம் மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. NLC நிறுவனத்தின் சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையங்களால் கடலூர் மாவட்ட மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்தெந்த வழிகளிலெல்லாம் சரி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். கடலூர் மாவட்டம் முழுவதும் சுரங்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நடுவணரசே ஒப்புக்கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள 30 லட்சம் மக்களும் NLCயால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் குற்றச்சாட்டு.
ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலையால் தூத்துக்குடி பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டதை காரணம் காட்டித்தான் அந்த ஆலையை தமிழக அரசு மூடியது. ஆனால் சுற்றுச்சூழலுக்கும் மக்களின் உடல்நலத்திற்கும் ஸ்டெர்லைட் ஆலை ஏற்படுத்திய தீங்குகளை விட பல மடங்கு அதிக கேட்டை NLC ஏற்படுத்தியிருக்கிறது என்பது மீண்டும் ஒருமுறை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதை தமிழக அரசு இனியும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கப் போகிறதா என்பதுதான் எனது வினாவாகும். தனியார் தொண்டு நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாடு வாரியம் ஆகியவற்றின் சார்பில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் NLCயால் பெரும் தீமைகள் ஏற்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இவற்றில் நம்பிக்கை இல்லை என்றால் சென்னை IIT மூலம் கூட தமிழக அரசு மீண்டும் ஒருமுறை ஆய்வு நடத்தி கொள்ளலாம். அந்த ஆய்விலும் NLCயால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது உறுதி செய்யப்பட்டால் அதன் அடிப்படையில் NLC நிறுவனத்தை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.